வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி கல்லீரலின் செயல்பாடுகள், அதனுடைய வேலைகள் மற்றும் கல்லீரலில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் அதுக்குடைய மருத்துவம் ஆகியவற்றை விரிவாக பார்க்கலாம். கல்லீரலின் செயல்பாடு அப்படின்னா, கல்லீரல் என்பது உடலின் மிகப்பெரிய திட உறுப்பு. இது அடிவயிற்றில் வலது மேல் பகுதியில் அமைந்துள்ளது. இது பல முக்கிய செயல்பாடுகளை செய்கிறது. குறிப்பாக இரத்தத்தை வடிகட்டுதல் மற்றும் நச்சுக்களை நீக்குதல். இது உடலுக்கு தேவையான ரசாயனங்களை உருவாக்குதல், கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றத்தில் பங்கு பெறுது. இரத்தம் வடிகட்டுதல் அப்படின்னா, கல்லீரல் செரிமான அமைப்பிலிருந்து இரத்தத்தை வடிகட்டுகிறது. இரத்தம் உடலில் வேறு எங்கும் செல்வதற்கு முன் கல்லீரல் நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. கல்லீரல் உடலுக்கு நுழையும் முன் நச்சுக்களை வடிகட்டி அவற்றை உடலில் இருந்து நீக்குகிறது. இரத்தத்தின் சர்க்கரை அளவை பராமரித்தல். கல்லீரல் இரத்தத்தின் அளவை ஒழுங்குபடுத்துகிறது. உணவு செரிமானத்தின் போது கல்லீரல் சர்க்கரையை சேமித்து தேவைப்படும் போது அதை மீண்டும் வெளிப்படுகிறது. இரத்தம் உறைதலை ஒழுங்குபடுத்துதல். கல்லீரல் இரத்தம் உறைதலுக்கு தேவையான புரதங்களை உற்பத்தி செய்கிறது. இதனால் இரத்தம் உறைதல் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. உடலுக்கு தேவையான ரசாயனங்களை உற்பத்தி செய்கிறது. அதாவது கல்லீரல் புரதம், கொழுப்பு மற்றும் பித்தநீர் போன்ற பல ரசாயனங்களை உற்பத்தி செய்கிறது. இவை புரதங்கள் மற்றும் அமினோ அமிலங்களின் வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துகிறது. இரும்பு சத்தை சேமித்து வைத்தல். அதாவது கல்லீரல் இரும்பு சத்தை சேமித்து வைத்து தேவைப்படும் போது அதை இரத்தத்திற்கு வழங்குகிறது. இது பித்தநீர் உற்பத்தி அப்படின்னா கல்லீரல் தான் பித்தநீர் உற்பத்தி ஆகிறது. இதை பித்தப்பையில் சேமித்து செரிமானத்துக்கு உதவுகிறது. கல்லீரல் உடலில் மிகப்பெரிய உள்ளுறுப்பு, அது மிகப்பெரிய சுரப்பியும் ஆகும். கல்லீரல் ஆரோக்கியமாக இல்லை என்றால் அது பல உடல்நல பிரச்சனைகளை வழிவகுக்கும். உதாரணமாக கல்லீரல் அழற்சி, ஹெப்படைட்டிஸ், கொழுப்பு கல்லீரல், சிரோசிஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உடலின் உள் சூழலை கட்டுப்படுத்தி சமன்படுத்துகிறது கல்லீரல். அதாவது வளர்சிதை மாற்றங்களை, நச்சுத்தன்மையை அகற்றுது, புரதம், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் செரிமானத்துக்கு தேவையான உயிர் வேதியியல் பொருட்களை உற்பத்தி செய்து உள்ளிட்ட பல பணிகளை கல்லீரலில் நடைபெறுகிறது. கல்லீரலின் கோளாறுகள், அதாவது அறிகுறிகள் என்னென்னா, நாட்பட்ட சோர்வாக இருக்கும், பசியின்மை குறைதல், சிறுநீரில் நிறமாற்றம், எளிதான சிராய்ப்பு, அப்புறம் கால் மற்றும் கணுக்கால்கள் வீக்கம்லாம் காணப்படும், குமட்டல் அல்லது வாந்தி, தோல் நமைச்சல், அடிவயிற்றில் வீக்கம் மற்றும் வலி ஆகியவை கல்லீரலோட கோளாறுகளின் அறிகுறிகள். கல்லீரல் கொழுப்பு கரைய என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா, கொட்டைகள், முழு தானியங்கள், கடல் உணவு, சால மீன், மத்தி மீன், அதே போல் பருப்பு வகைகள், காய்கறிகள், ஆலிவ் எண்ணெய் போன்ற உணவுகளை உண்ண மருத்துவர்கள் கூறுகிறார்கள். கல்லீரல் வீக்கம் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டா, ஆல்கஹால் கல்லீரல் நோய்க்கு அதிகப்படியாக மது அருந்துதெல்லாம், அப்புறம் கல்லீரலில் காயம், வீக்கம், வடுக்கள் ஏற்படுகிற நிலை, நச்சு நிலைனா ஹெப்படைட்டிஸ் வைரஸு, போதைப் பொருட்கள் அதிகமாக இதுங்கிறதால இந்த நச்சு ஏற்படலாம், கல்லீரல் அழற்சி இதெல்லாம்.
கல்லீரல் வேலை என்னென்னா, முதிர்ச்சியடைந்த இரத்த சிவப்பணுக்களிலிருந்து பிலிருபின் என்னும் கழிவுப் பொருளை நீக்கி பித்த நீரை உண்டாக்குகிறது. அந்த பித்த நீர் தான் கல்லீரலை உருவாக்கும். பித்த நீர் வந்து சிறுகுடலுக்கு செலுத்தப்பட்டு கொழுப்பு உணவையெல்லாம் செரிக்கிறது. பித்த நீர் இல்லாட்டி கொழுப்பு உணவுகள்லாம் செரிக்க இயலாது. கல்லீரல் செயலிழந்தால் என்ன செய்யும் அப்படின்னா, நச்சுக்கள்லாம் உடல்லேருந்து நீங்காது. முக்கியமாக புரதங்கள் மற்றும் உறைதல் காரணிகள் உற்பத்தி வந்து செய்ய முடியாது. மற்றும் ஊட்டச்சத்துக்கள் வளர்ச்சிதை மாற்றம்லாம் செய்தல் போன்ற முக்கிய செயல்பாடுகள்லாம் செய்ய முடியாது. கல்லீரல் செயலிழந்தல் அறிகுறிகள் வந்து அதோட தீவிரத்தை பொறுத்து இருக்குது. கல்லீரலில் வலி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மந்தமான வலியாக இருக்கும் அல்லது ஒரு தீவிரமான குத்தல் வலி இருக்கும். வலி ஒழுங்கற்று அல்லது வழக்கமானதாக இருக்கலாம். மற்றும் குமட்டல், வாந்தி, சோர்வு போன்ற அறிகுறிகளுடன் இருக்கலாம். கல்லீரல் நோயின் அறிகுறிகள் வந்து நாட்பட்ட கல்லீரல் நோயில் பசி இழப்பு, சோர்வு, பலவீனம், மஞ்சள் காமாலை, தோல் கருமையாதல், கால் வீக்கம், வயிற்று பரவுதல் அதெல்லாம் இருக்கும். அந்த வீக்கம் வந்து வயிற்றுக்கு பரவும். இரத்தப்போக்கு, இரத்த வாந்தி இதெல்லாம் இருக்கும். கல்லீரலில் நீர்க்கட்டிகளும் காணப்படும். கல்லீரலுக்கு வந்து உருவாகும் திரவம் நிறைந்த பைகள், இந்த பைகளை தீவிரம் வந்து சில சமயம் குறைவாக இருக்கும், அதிகமாகவும் இருக்கலாம். அவங்க உடல்நல பிரச்சனையை இதுவும் ஏற்படுத்தும். கல்லீரல் புற்றுநோய் அறிகுறி அப்படின்னா மஞ்சள் காமாலை, வயிற்று வலி, சோர்வு போன்ற செரிமான பிரச்சனைகள் போன்ற அறிகுறிகள்லாம் இருக்கும். கல்லீரலுக்கு நல்ல உணவுகள் அப்படின்னா, அந்த கல்லீரலை ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் உணவுகள் எது எது சாப்பிட்லாம் அப்படின்னா, இறைச்சி சாப்பிட்லாம். அதுபோல் கடல் உணவுகள்னால் சால மீன், மத்தி மீன், அதே போல் முட்டை, பருப்பு வகைகள், சோயா பீன்ஸ் மற்றும் பாலாடை கட்டி போன்ற புரத உணவுகள் வந்து ரொம்ப நல்லது. கல்லீரல் கொழுப்பு பிரச்சனைகளை சரி செய்ய உதவும் சில இயற்கை நிவாரணிகள் அப்படின்னா, கொழுப்பு நிறைந்த மீன், சால மீன், காணாங்கழுத்தி மற்றும் மத்தி மீன்கள், ஒமேகா 3 நார்ச்சத்து கொழுப்பு நிறைந்த அப்புறம் கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் இவையெல்லாம் வந்து வீக்கத்தை குறைக்கும். கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஆலிவ் எண்ணெய், கொழுப்பு நிறைந்த ஆலிவ் எண்ணெய், கல்லீரல் நொதி ஆகியவை வந்து கொழுப்பு திரட்சியை குறைத்து உதவும். மேலும் உடற்பயிற்சிகள் வந்து மிக முக்கியம். நிறைய நீர் அருந்தினாலும் கல்லீரலை வந்து சுத்தம் செய்யும். கல்லீரல் செயலிழப்பு அறிகுறிகள் என்னென்னா, தோல் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறமடையும், மேல் வயிறு வலி இருக்கும், வயிறு வீக்கம் இருக்கும், குமட்டல், வாந்தி, உடல்நிலை சரியில்லாத உணர்வு இருக்கும். இதெல்லாம் வந்து இருக்கலாம் கல்லீரலில். கல்லீரல் எதனால் பாதிக்கப்படுகிறதா? வைரஸ் தொற்றால் பாதிக்கப்படுது. அதிகப்படியான மது அருந்துதல், மேலும் உடல் பருமன், பரம்பரை மற்றும் வளர்ச்சிதை மாற்றம் காரணமாக போன்ற காரணிகளுக்கு வந்து வைரஸ், ஹெப்படைட்டிஸ் பி, அந்த போதைப் பொருள் சாப்பிட்றது, இதனால் வந்து கல்லீரல் பாதிப்பு அது ஒன்றாகும். கல்லீரல் சுருக்கம்னா என்ன அப்படின்னா, சிரோசிஸ் ஒரு வகை கல்லீரல் பாதிப்பு தான் இதுவும். இதில் வந்து ஒரு திசு வடு திசுக்களாக மாற்றப்படுகிறது அங்கே உள்ள ஆரோக்கியமான செல்கள்லாம். அதிகப்படியான மது சாப்பிட்றது, ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் தொற்று மற்றும் உடல் பருமன், நீரிழிவு நோய், நாட்பட்ட நீரிழிவு நோய், அப்புறம் ஃபேட்டி லிவர், கொழுப்பு கல்லீரல் ஆகியவை பொதுவான காரணம். கல்லீரல் பணி வந்து நச்சு நீக்குதல், அப்புறம் சேமிப்பு, தொகுப்பு இதெல்லாம். அப்புறம் கல்லீரலின் சுத்தம் செய்ய என்னென்ன செய்யணும் அப்படின்னா, கீரை மற்றும் முட்டைக்கோஸ், வெண்ணெய், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், பூண்டு, திராட்சை பழம், பீட் மற்றும் முளைக்கட்டிய தானியங்கள் மற்றும் முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகள்லாம். இலை, கீரை, காய்கறிகள் செயல்பாட்டை வந்து சுத்தப்படுத்தும் உணவுகள் இதெல்லாம். மற்றும் அதோட பாதிப்பு எப்படின்னு இருக்குன்னா, உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருக்கணும் பாதிப்புலேருந்து குறைக்க. மற்றும் ஆளுகளாக நிறுத்தணும், புகை பழக்கத்தை நீட்டணும், போதைப் பொருட்களை சரியாக நிறுத்தணும், ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் போன்ற தொற்றுகளிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கணும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்க நல்லா சத்தான உணவுகளை சாப்பிடணும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டால் நம்ம பாதிப்புலேருந்து பாதிக்கலாம், மீண்டு வரலாம். கல்லீரல் என்பது உடலின் மிகப்பெரிய திட உறுப்பு. இது நச்சுக்கள்லாம் நீக்கும், வந்து சர்க்கரை பராமரிக்கும், ரத்த உறைதெல்லாம் ஒழுங்குபடுத்தும், நச்சு கிருமிகளுக்கெல்லாம் நம்மள்ட்ட உடல்லேருந்து பாதுகாக்கும், பித்தநீர் உற்பத்திக்கு உதவுது, ரத்தத்தை உறைதலுக்கு உள்ள வேதியியல் பொருட்களை உருவாக்குது. கல்லீரலுக்கு சித்த மருத்துவம் என்னென்ன அப்படின்னா, கல்லீரலை காக்க கொத்தமல்லி, கற்றாழை, மஞ்சள் போன்ற மூலிகைகளை வந்து சாப்பிட்லாம். நச்சுகளை கற்ற காய்கறிகள் பூண்டு, வெங்காயம், கற்றாழை, மஞ்சள், வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி விதை, கீழாநெல்லி அதெல்லாம் கல்லீரலை வந்து பாதுகாக்கும். ஒமேகா 3 மீன், வஞ்சர மீன், சாலை மீன், மத்தி மீன், முட்டை, வால்நட்டு, ஒமேகா 3 கொழுப்பு நிறைந்த உணவுகள், ஸ்ட்ராபெரி பழங்கள் எல்லாம் சாப்பிட்லாம். அப்புறம் சித்த மருத்துவத்தில் திராட்சாதி கஷாயம் நல்லது, குடிநீர், அப்புறம் கரிசாலை, பொன்னாங்கண்ணி, நெல்லிக்காய் லேகியம், கடுக்காய் லேகியம், எண்ணெய் குளியல், மூக்கரட்டை, சீரகம், சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது பண்ணும். மேலும் லவங்கப்பட்டை, கீழாநெல்லி, வில்வம் இவற்றையெல்லாம் வந்து கல்லீரலை வந்து நல்லா சுத்தமாக வச்சுருக்கும். இந்த கல்லீரலை வந்து இவ்வளவு வேலைகள் செய்கிற இந்த கல்லீரலை வந்து நம்ம எப்பயும் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடற்பயிற்சி செய்யணும், நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளணும், நல்ல சத்துள்ள உணவுகளை எல்லாம் சாப்பிடணும், தீய பழக்க போதைப் பொருட்களிலிருந்து நம்மளை விலக்கிக்கணும், வைரஸ் தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் கல்லீரலை நாமும் வந்து பலமுடன் வைத்துக்கொள்ளலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நலமுடன் வாழ்வோம்.